வரவேற்ற என் சகோதரிகளுக்கு வணக்கம். கிரிக்கெட் பால் தோத்துது, அவ்வளோ குறி பார்த்து அடிச்சாங்க, குறி பார்த்து பூவை போட்டீங்க, சூப்பரா எய்ம், ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி நன்றி. கீழெல்லாம் போடல, நல்லா பூ பந்து போட்டீங்க, ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப உங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில நான் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். இதுல இங்க வந்து உங்க எல்லார்ட்டையும் பார்ப்பதில் ஒரே சந்தோஷம் என்னன்னா, இவ்வளோ உற்சாகமான வரவேற்பு இந்த நேரத்துலயும் வரோம். ஐயோ, உங்க பேச்ச மீற முடியுமா? கீழே கண்டிப்பா வரோம், கண்டிப்பா வந்துதான் பார்ப்போம். எப்பயுமே முதல்ல ஆர்த்திலாம் வாங்கிட்டு தான் வருவேன். இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அண்ணனும் எங்க அப்பாவும் தியாகச்சேவல் அப்பாவும் சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல பேசி முடிச்சுட்டு கீழே போமான்ட்டாங்க. அதனால வெயிட் பண்றேன், வேற ஒண்ணும் இல்லை. பேசிட்டு நான் வரேன். மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லா நல்ல திட்டங்களையும் தந்தது மாம்பழ சின்னம் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். 108 ஆம்புலன்ஸ் அதை கொடுத்தது மாம்பழ சின்னம். தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி சாதாரண ஒரு மருத்துவமனையா இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு பெரிய மருத்துவ கல்லூரியாகி இருக்குது. அதுல சூப்பர் ஸ்பெஷல் டாக்டருங்கெல்லாம் நமக்கு வைத்தியம் பாக்குறாங்க. இதையெல்லாம் தந்ததை மருத்துவர் அன்புமணி அவர்களும் தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னமும் மாம்பழ சின்னம் தான் இல்லையா? ஏன்னா அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போது தர்மபுரி மாவட்ட அந்த எம்பியா கூட அவர் கிடையாது. இருந்தாலும் தர்மபுரி நம்ம ஊரு, நம்ம மக்கள் அங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மருத்துவ கல்லூரி வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம். கேட்காமலேயே நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இப்ப தண்ணி வேணும்னு கேக்குறீங்க, அதை கொடுக்காம இருக்க முடியுமா? ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை மருத்துவர் ஐயா அழுத்தத்தின் காரணமாக தான் கொண்டு வந்தாங்க. அதே போல தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு எவ்வளவு போராட்டங்கள் நடத்திட்டோம். இந்த ரெண்டு திட்டத்தையும் நம்ம கொண்டு வந்துட்டா தர்மபுரி மாவட்டம் பசுமையாக இருக்கும். அந்த திட்டங்களை கொண்டு வருவதுதான் என் வேலை. அடுத்தது நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பு எல்லாம் படிச்சுட்டு அவங்க எல்லாம் வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் தர்மபுரி மாவட்டத்துல மட்டும் அந்த பிரச்சனை? எல்லா ஊர்லயுமே பசங்க எல்லாம் அங்கேயே படிச்சுட்டு அங்கேயே வேலை செய்யறாங்க. ஆனா நம்ம ஊர்ல மட்டும் வேலை வாய்ப்பு இல்லை. அந்த வேலை வாய்ப்பை வழங்குவது என்னுடைய அடுத்த குறிக்கோள். இது ரெண்டுத்துக்கும் நான் வந்து டெல்லிக்கு போய் பேசணும். பாரத பிரதமரிடமே நம்ம போய் பேசி அந்த திட்டங்களுக்கு அனுமதி வாங்கி வரலாம். அதற்காக நான் டெல்லிக்கு போக வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். உங்களுடைய பாராளுமன்ற எம்பியா எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா டெல்லியில போய் நம் பிள்ளைகளுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வர நான் உறுதியோடு இருப்பேன், கடுமையாக உழைப்பேன். உங்க வீட்டு பொண்ணாதான் நான் வேலை செய்வேன். உங்களுடைய வேலை செய்யற உங்களுடைய சகோதரியாக என் பசங்களோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் இல்லையாம்மா? யாருக்காக வாழற? நம் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நல்லா படிக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா வேலை வாய்ப்போடு இருக்கணும். இதற்காக நான் கடுமையாக போராடுவேன், உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேசிட்டு கீழே வர நன்றிம்மா. ஏப்ரல் 19ஆம் தேர்தல் நாள் காலையிலே போய் ஓட்டு போட்டுருவீங்களா, இல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போய் ஓட்டு போடுவீங்களா? காலையிலே போட்டுருவீங்களா? சரிம்மா. அதுல 1 2 3 4 5 6 6வது கட்டத்துல என்னுடைய
வாக்காளர் பெருமக்களே, இதோ உங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் Sowmiya Anbumani அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உங்களை நாடி உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களை பார்த்து கேட்கின்றார், அம்மா எனக்கு வாக்களியுங்கள் மாம்பழ சின்னத்தில் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். சகோதர சகோதரியை பார்த்து கேட்கின்றார், அக்கா எனக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களியுங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உங்களில் ஒருவராக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களை நாடி உங்கள் இல்லம் தேடி வந்துவிட்டார் Sowmiya Anbumani அவர்கள். மாம்பழ சின்னத்திலே ஓட்டு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்காக உழைத்திட பாடுகின்றார் உங்கள் Sowmiya Anbumani அவர்கள். தாய்மார்களை பார்த்து கேட்கிறார், அக்கா எனக்கு ஓட்டு போடுங்கள். சகோதர சகோதரியை பார்த்து கேட்கின்றார், தம்பி எனக்கு ஓட்டு போடுங்கள் கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஏப்பா ஏப்பா தம்பி கொஞ்சம் வழிவிட வழிவிடுங்க, வழிவிடு. நம்ம கட்சிக்காரர்கள் பண்ணாருப்பா, கொஞ்சம் வழிவிடுங்க, கொஞ்சம் வழிவிடுங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க ஆர்வமா இருக்குதுங்க. இன்னும் நிறைய இடம் இருக்குதுப்பா. காமாட்சி.